இடம் வந்து கலண்டு போயிருக்கின்ற சொல்லி வந்து ஃபிட் பண்ணிட்டினோம். இந்த இடத்துல எதுக்கு அந்த இடத்துல அந்த வெல்டிங் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த எடுத்து வந்து கவுட்டு போடினோம். இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வேலை வெல்டிங் பண்ண மத்தப்பட்டிருக்கணும் பாதை கிளியர் பண்ணுறதுக்காக. முறையில் சிலவாக போகும்படி இந்திய உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரகாஷ் வியூ. இன்றைக்கான நாளில் நாங்கள் மீண்டும் வந்திருக்கிறோம். இங்கே என்ன சொன்னால் கண்டாவளை பாலத்தடிக்கு தான் மீண்டும் வந்திருக்கிறோம். ஸோ இன்றைக்கான காணொலியில் எதை பற்றி என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மீண்டும் வந்து ஒரு இந்திய இராணுவம் வந்து இங்கே வாடுற மாதிரி ஒரு வேலை நடந்திருக்கு. ஸோ என்னன்னு சொல்லி இந்த காணொலியோட பார்க்கலாம். காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு நீங்கள் புதிதாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனடியாக நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்கு போகலாம். ஒரு முக்கியமான ஒரு வேண்டுகோள் உண்டு மக்களுக்காக. ஸோ இலங்கை மக்கள் தயவு செய்து இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் முடிந்த அளவு உங்கள் வாகனங்களை மெதுவான முறையில் வந்து நகர்த்தி செல்லும்படி இந்திய இராணுவத்தினால் வந்து கேட்டுக்கொள்ளப்படுது. உறவுகளே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 26ஆம் தேதி இன்றைய நாளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்திய இராணுவத்தினால் ஒரு திடீர் திருப்பமாக அந்த வேலை ஒன்று ஆரம்பிச்சிருக்குது. என்ன மாதிரியான வேலைன்னு சொல்லி கிட்ட போயிட்டு பார்ப்போம். போக்குவரத்து நெரிசலும் இந்த இடத்துல வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. வந்து ஒரு பக்கம் சைடை வந்து முற்றிலுமாக வந்து இந்த இடத்துல வந்து பிளாக் பண்ணிட்டினோம். ஒரு சைட்டெல்லாம் இந்த பக்கத்தில் வாகன போக்குவரத்து வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்குது. என்ன மாதிரியான வேலை திட்டங்கள் வந்து இன்றைய தினம் நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். எனவே இந்த இடத்துல வந்து இந்த பிளைடுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை வந்து சீல் பண்ணுற வேலை மாதிரி தெரியுது. இதுக்கிட்ட போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரியான வேலைன்னு சொல்லி. ஓகே, இதில் வந்து நடபாதை ஒன்று அமைச்சிருக்கணும். இந்த சைட்டில் போயிட்டு பார்ப்போம் என்ன வேலை சரி நடக்குதுன்ட்டு. இதில் பாருங்க, மேலே இருந்து பார்க்குற வியூ இப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து தண்ணி போய்க்கிட்டு இருக்கு.
இந்த இடத்துல இந்த பிளேடுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிமூவ் பண்ணியிருக்கணும். இந்த இடத்துல என்ன பிரச்சனைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு பிளேட் வந்து அதில் வந்து நட்டு வந்து லூஸ் ஆகி வந்து கலண்டுட்டேன்னு சொல்லி வந்து இப்போ வந்து புதுசாக வந்து ஒன்று செட் பண்ணினோம். அதுக்கு தான் இதுக்கு வந்து பிளேடுகளை வந்து ரிமூவ் பண்ணியிருக்கணும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வெல்டிங் வேலையானது வந்து நடந்து கொண்டு இருக்குது. ஸோ உங்களுக்கு காட்டியிருப்ப ஏற்கனவே இந்த மண்ணுக்கு வந்து இருக்கப்பட்ட இந்த பிளேட்டானது கிட்டத்தட்ட 4 லட்சம் ரூபா மதிப்புள்ளதாம். இந்த கீழே இருக்கப்பட்ட அந்த இரும்பு ராடுக்கே கிட்டத்தட்ட 2 கோடி மட்டும் முடிஞ்சிருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து அந்த ஸ்டார்டிங்கில் வாகனம் வந்து ஏறுற பகுதியில் புதிதாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து வெல்டிங் பண்ணப்பட்டிருக்குது. ரெண்டு இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து வெல்டிங் பண்ணப்பட்டிருக்குது. மேலதிகமாக என்ன வேலையெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். ஆரம்பத்தில் நான் நினைச்சிருந்தேன், ஸோ இந்த இடத்துல வந்து அந்த சத்தம் உருவாகுது சட சட சடன்னு அதுக்கான வேலைத்தனம் தான் நடக்குன்னு சொல்லி பார்த்திருந்தேன். அப்போ தான் இங்கே வந்த இடத்துல கேட்டிருந்தப்போ சொல்லியிருந்தேன், வந்து ஒரு தகடு வந்து கலண்டு போயிட்டு தான். ஸோ அதை வந்து திருப்பி வந்து ஜாயின் பண்ணுறதுக்காக தான் இந்த வேலைத்தனம் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு ஏற்கனவே காட்டின மாதிரி இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா இந்த சைட்லேயே ஒரு ஆளை விட்டுருக்கணும், அந்த சைட்லேயும் ஒரு ஆளை விட்டுருக்கணும். ஆர்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷனில் வேலை செய்கிற ஒரு ஆட்கள் தான். இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு சைட் பிளாக் பண்ணுறதுக்கு ஒரு ஆளும் அந்த பக்கத்துலேயும் ஒரு ஆள் நின்று பிளாக் பண்ணுது. ஸோ அந்த பக்கத்தில் இருக்கிற வாகனத்தை கொஞ்சம் பெற விட்டுட்டு அப்புறம் இந்த சைடு நிற்கிற வாகனத்தை போக அப்படின்னா இப்படியே மாறி மாறி பிளாக் பண்ணி இதை வந்து இந்த டிராஃபிக் இல்லாத அளவுக்கு ஒரு சேஃப்டியான முறையில் வந்து இந்த வாகன போக்குவரத்தை வந்து கையாண்டு கொண்டிருக்கணும்.
உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இடம் வந்து கலண்டு போயிருக்குன்னு பேர் சொல்லினோம். ஸோ இந்த இடத்துல வந்து கலண்டு போன பாகத்தை வந்து சேஃபான முறையில் வெல்டிங் பண்ணி இதை வந்து பதிச்சும் அதுக்கு பிறகு அந்த வெல்டிங் ஆனது நடைபெற போகுது. என்ன மாதிரி இது பதிக்கிறோம்னு சொல்லி பொறுத்து இந்த பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா வெல்டிங் பண்ண அந்த இரும்பு ராடு வந்து அந்த தகடுன்னு சொல்லி சொல்லலாம். ஓகே, இந்த தகடை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஃபிட் பண்ணிட்டினோம். இந்த இடத்துல எதுக்காக அந்த இடத்துல அந்த வெல்டிங் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அளவுக்கு வந்து ஷார்ப்பாக பிடிக்குது இல்லை. அந்த காரணத்தால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலஞ்சி கம்பியை பார்த்தீங்கன்னா துண்டு துண்டாக வந்து வச்சு வெல்டிங் பண்ணி கொஞ்சம் ஷார்ப்பான முறையில் வச்சுட்டு அதை கொஞ்சம் பிடிமானம் ஏற்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கம்பியை போட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க என்ன மாதிரி செய்கிறாருன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்திய இராணுவம் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து தான் வந்து வெல்டிங் பண்ணி பார்த்துருக்கார். ஓகே, பார்த்துட்டு திருப்பி அவர்கிட்டயே கொடுத்துட்டார். இப்போ அவர் வந்து வளமையாக வந்து வெல்டிங் பண்ணுற ஆள்கிட்ட வந்து கொடுத்துட்டார். அவர் பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணுறான்னு சொல்லி பாருங்க. அந்த கம்பியை வந்து ஃபுல்லாக வெல்டிங் பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே கட் பண்ணி எடுக்கிறார். உங்களை பார்த்தா தெரிஞ்சிருக்கும். இதே மாதிரி தான் வந்து ரெண்டு பக்கத்து ரெண்டு துண்டு போட்டு கட் பண்ணி கட் பண்ணி வந்து எடுத்தால் அதில் வந்து உட்டாய்வு ஏற்படும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாலம் வந்து அவ்வளோத்துக்கு நகராது. அதுக்காக தான் இப்போ மினக்கட் வந்து வெல்டிங் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஓகே, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிக்கும். பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும் இந்த விளக்கம் வந்து அவ்வளோ இந்த வேலை அதை வந்து ஃபுல்லாக வெல்டிங் பண்ணுறார். வாகனங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிக வேகத்திலே கொஞ்சம் போய் கொண்டு இருக்குது. சவுண்டு கொஞ்சம் தாறுமாறாக தான் இருக்குது.
பார்த்தா உங்களுக்கு தெரியும், இப்போ வந்து வெல்டிங் முடிஞ்சதால் பார்த்தீங்கன்னா இராணுவ வீரர்கள் பார்த்தீங்கன்னா அதை வந்து எடுத்து வந்து கவுட்டு போடினோம். ஓகே, அவ்வளோதான் இந்த வேலை. இதுக்கு மேலே இனி அந்த தகடுகளை வந்து ஃபிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து மிதித்து வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறாரு, என்ன மாதிரி திடமாக இருக்குதா இல்லையான்னு சொல்லி. இந்த இடத்துல இனிமேல் பார்த்தீங்கன்னா அந்த ஜாயிண்ட்டுக்கு வந்து வெல்டிங் பண்ணுவாங்களா இல்லையான்னு சொல்லி தெரியல. பார்ப்போம் என்ன நடக்குன்னு. இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வேலை வெல்டிங் பண்ண மறந்து போயிட்டினோம் போல். திருப்ப எடுத்து வந்து இந்த பக்கத்தையும் வெல்டிங் பண்ணுறதுக்காக நிற்கினோம். இந்த பக்கத்துக்கு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இந்த இடத்துல வந்து ஏற்கனவே பண்ணிட்டினோம். அதேமாதிரி இந்த பக்கமும் பண்ணலை, என்ன பண்ண போயினோம் போல். ஓகே, உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இது வந்து ஆர்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷனோட வந்து வேலையாட்கள்னு சொல்லி. இது வந்து ஆர்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் இல்லை, ஸோ ஆர்டிஏ டிபார்ட்மெண்ட்லாம் இந்த வேலையாட்கள் வந்து அமர்த்தப்பட்டிருக்கணும் பாதை கிளியர் பண்ணுறதுக்காக. ஓகே, அந்த பால வேலையில் பார்த்தீங்கன்னா வெல்டிங் வேலை வந்து ஒன்று இருக்குது. அதனால தான் நான் இந்த பக்கம் வந்திருக்கேன். ஸோ அந்த வெல்டிங் வேலை முடிஞ்சதும் அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதை ஃபிக்ஸ் பண்ணுற டைம் உங்களுக்கு அதை நான் காட்டுறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெல்டிங் வேலை வந்து நிறைவு பெற்றுட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கலட்டி வைக்கப்பட்ட அந்த பிளேட்டுகள் வந்து எடுத்து வந்து பொருத்தப்பட்டு கொண்டு இருக்குது.
பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த தகடு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு வெயிட்டாக இருக்குன்னு சொல்லி அது தூக்குறத பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த இறுதி துண்டு பார்த்தீங்கன்னா இப்போ பொருத்தப்படுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்திய இராணுவத்தால் வந்து ஒரு கோரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மக்கள் வந்து அதிவேகத்தில் இந்த வாகனங்களை வந்து செலுத்தி கொண்டிருக்கணும்னு சொல்லி கோரிக்கை ஒன்று விடப்பட்டிருக்கு. தயவு செய்து இந்த காணொலியை பார்க்குற மக்கள் முடிந்த அளவு இந்த வாகனங்களை இதை வந்து சேஃப்டியான முறையில் சிலோவாக போகும்படி இந்திய இராணுவம் சார்பாகவும் மற்றது எனது யூடியூப் சேனல் சார்பாகவும் நான் அதை வந்து கேட்டுக்கொள்கிறேன். ஓகே மக்களே, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சுக்கும்னு சொல்லி நம்புகிறேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்திய இராணுவம் நமக்காக பார்த்தீங்கன்னா இவ்வளோ பாடுபட்டு வேலை செஞ்சு அதில் ஒரு சின்ன விபரீதம் ஒன்று ஆயிருக்கு. அது மிகவும் ஒரு இந்திய இராணுவத்துக்கு மட்டுமில்லை, ஒரு இலங்கை மக்களாகிய எங்களுக்கும் ஒரு சோகமான ஒரு விஷயம்தான். நான் ஏற்கனவே இன்னொரு காணொலி வந்து பதிவு செஞ்சுருந்தேன். ஸோ அதில் வந்து நிறைய பேர் என்ன நல்ல விதமாக சொல்லியிருந்தீங்க, கெட்ட விதமாக சொல்லியிருந்தீங்க. ஸோ கெட்ட விதமாக சொன்னாக்களுக்கு நான் சொல்கிறேன், இது வந்து ஒரு விபத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லி நான் ஒரு எச்சரிக்கை விடுப்பாக தான் விட்டேன் நான். ஸோ இதை வந்து குறை சொல்கிற விதமாக நான் சொல்லல, தயவுசெய்து அந்த ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்க. நான் குறை சொல்கிற விதமாக இருந்துச்சுன்னு சொன்னால் அதுக்காக நான் இந்த இடத்துல நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து எங்களுக்காக கஷ்டப்பட்ட இந்தியன் ஆர்மியை வந்து நாங்கள் ஒருபோதும் குறை சொல்லையும் கூடாது, குறை சொல்ல நினைக்கவும் கூடாது. ஓகே, நான் இந்த காணொலியை நான் இதோட நான் நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். இது போன்ற காணொலிகளை நான் மேலதிகமாக போடணும்னு சொன்னால் உங்களோட சப்போர்ட் தான் வேணும். உங்களோட சப்போர்ட்லாம் இந்த சேனல் வந்து ரன் ஆகி கொண்டு இருக்குது. இது போன்ற காணொலிகளை நான் இன்னும் பதிவிட உங்களோட சப்போர்ட் தான் எனக்கு ரொம்ப ஊக்குவிப்பாக இருக்கும். இதோட இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். நன்றி.